இந்த கீழ் தளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ இரும்பு, சரியா? அப்படி இரும்பு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய இது என்ன சொல்ற ஒரு கப்பல் மாதிரியே இருக்குது. இதுதான் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிற குறிகட்டுவான் படகு பாதை. ஓகே, ஒரு இந்த படகு பாதை காட்டணுன்றதான் அதை உங்களை வந்து காட்டியிருக்கேன், சரிதான்? ஆஹாஹா, ஒரு கப்பல் கட்டுற மாதிரியே கிடக்கு, சரியா? ஒரு கப்பல் எப்படி இருக்குமோ அதான் மாதிரி இப்போ படகு பாதை வேலை நடைபெற்று கொண்டிருக்குது. கீழுக்கு வந்து வாகனங்களும் மேலுக்கு வந்து மக்களும் இருக்கிற மாதிரி தான் இந்த படகு பாதை செய்கிறாங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ குறிகட்டுவான் இறங்குதுறையில் நிற்கிறோம். நீங்கள் பின்னுக்கு பார்த்து கொண்டிருக்கிற பார்த்தீங்கன்னா படகு பாதை. இந்த படகு பாதை வந்து இவ்வளோ காலமும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த பழைய படகு பாதை இப்போ வந்து புது படகு பாதை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது கூடிய விரைவில் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஹச்சதீவு பெருநாள் வருது. அந்த பெருநாளுக்கு முன்னமே இந்த படகு பாதை செய்யணுமெண்டு அவ்வளோ அவசரம் அவசரமாக இன்னும் பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. மேலுக்கெல்லாம் ஏறி பார்த்து உங்களுக்காக வீடியோ போட்டுருக்கேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல தெரியும் உறவுகளே. ஓகே, பெரிய கிரைன் வச்சு தான் இந்த வேலையில் நடந்து கொண்டிருக்கு, சரிதான்? இது வந்து படகு பாதை. இந்த படகு பாதை ஐயா எடுக்கலாம். படகு பாதை வந்து இதில் தான் நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, மிக பிரம்மாண்டமான இரும்பை. ஆமாம், அவ்வளோ இரும்பு என்னண்ணா? புல் இரும்பு. எப்போ வேலை முடியுமாம் இதுகள்?
முடியும். என்ன சொல்லு.
மூணு நாள் செல்லும். இங்கே பாருங்க, இது இந்த இரும்பு. ஆ, இங்கே பாருங்க, நட்டுகளை பாருங்களேன். பிரம்மாண்டமான ஒரு படகு பாதை வெகு சீக்கிரத்தில் முடிய போது மக்களுக்கான. ஆ ஆ படி இருக்கா மேம்? படி இருக்கா ஐயா? ஆ ஆ இதில் இருக்கா இந்த படி இருக்குது. இந்த ஏணியால் நாங்கள் இருக்க ஏறி பார்ப்போம், சரியா? பிரம்மாண்டமான இந்த படகு பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க கொஞ்சம் ஏறி. இங்கே பாருங்க, ஆஹாஹா, ஒரு கப்பல் கட்டுற மாதிரியே கிடக்கு, சரியா? ஒரு கப்பல் எப்படி இருக்குமோ அதான் மாதிரி இப்போ படகு பாதை வேலை நடைபெற்று கொண்டிருக்குது. வேலை செய்கிறாக்களை குழப்பம் வேண்டாம், நாங்கள் வந்து பார்ப்போம், சரியா? அவ்வளோ பாரமான ஒரு பாதை, சரியா? இங்கே பாருங்கள், வேலை நடந்து கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்கலாம், இப்படியே பார்ப்போம் வாங்க. முதல்ல இருந்த படகு பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக வந்து சேதமடைஞ்சிட்டு இப்போ வந்து புது படகு பாதை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பெரிய கிரைன். அதோட பார்த்தீங்கன்னா அதில் பாருங்க ஒரு பெட்டி இருக்குது. அது வந்து மேலு மேல் தளத்தில் இருக்கும். இந்த கம்பி அடிச்சுக்காம பாருங்க, இந்த மேல் தளத்தில் இருக்கும். கீழுக்கு வாகனங்களும் கீழுக்கு வந்து வாகனங்களும் மேலுக்கு வந்து மக்களும் இருக்கிற மாதிரி தான் இந்த படகு பாதை செய்கிறாங்க. பிரம்மாண்டமாக பெருசாக செய்கிறாங்க. வாங்க, அது வரைக்கும் ஒருக்கா போய் டக்குன்னு ஒருக்கா பார்த்துட்டு ஓடிடும். ஒரு சின்ன வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி அனுமதி கேட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். பார்த்தீங்களா, முழுமையான இரும்பை. இது இனி பிய்யன்றாலும் பிய்யாத போலோட. பார்த்தீங்களா, இங்க பாருங்க, இந்த பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த படகு பாதை வேலை இன்னும் ஒரு சிறிய காலத்தில் வேலை முடிஞ்சிட்டு படகு பாதையில் இலவசமாக நாங்கள் பயணிக்கலாம். இது வந்து அரசாங்கத்தின் ஆர்டிஏ. அவ்வளோ இரும்பை. சரி, ஓகே, இப்போ வேலை செய்யலாம். வேலை நாங்கள் குழப்பாமைக்கு நாம் வந்து இப்போ கீழே இறங்குவோமா? பார்த்தீங்களா, இங்க பாருங்க, இதெல்லாம் இரும்பு இரும்பு. ஐயோ, என்ன ஏன் கேமராவில் எடுக்கிறீங்க?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கிரைன் நிற்கிது. ஆட்கள் வந்து வேலை செஞ்சோன்னே இருக்கிறாங்க, அறிவிக்கிறாங்க, ஏதோ ஏதோ அறிவிக்கிறாங்க. நாங்கள் இறங்குவோம். இதுதான் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிற குறிகட்டுவான் ஜா குறிகட்டுவான் இறங்குதுறை போகிற படகு பாதை. ஓகே ஒரு இந்த படகு பாதை காட்டணுன்றதான் அதை உங்களை வந்து காட்டியிருக்கேன். சரிதானே? இந்த பிரம்மாண்டமான பாதை நடைபெற்று கொண்டிருக்க இன்னும் குறுகிய நாளில் முடிஞ்சிடும். இந்த கீழ் தளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ இரும்பு, சரியா? அப்படி இரும்பு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய இது என்ன சொல்ற ஒரு கப்பல் மாதிரியே இருக்குது. ஒரு கிரைன் வச்சு மிக பிரம்மாண்ட முறையில் தான் இந்த படகு பாதை நடைபெற்று கொண்டிருக்கு. ஓகே உறவுகளே, இந்த படகு பாதையை யார் கட்டுறாங்க, எப்படி கட்டுறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொன்னது போல் இது வந்து கீழ்த்தளம், அண்ணாக்கள் நிற்கிற கீழ்த்தளம். அந்த பைப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நாலு பக்கம் எட்டு பைப் இருக்கும். அந்த பைப்புக்கு மேலே தான் வந்து இவர் வருவார். அப்போ இவர் வந்ததுக்கு பிறகு தான் இதுக்குள்ளே தான் வந்து மக்கள் மக்கள் வந்து பயணம் செய்கிறது இதுக்குள்ளே தான். சரிதானே? மேல் தளத்தில் மக்களும் கீழ்த்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் அதுகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு தான் இந்த வந்து மிக பெருசாக பிரம்மாண்டமாக செய்கிறார். இதுதான் வந்து பழைய படகு படகு பாதைன்ற ஒரு துண்டு கிடக்கு பாருங்க. இங்கே இந்த இரும்பு துண்டு இருக்குது. இது வந்து பழைய படகு பாதைன்ற எல்லாம் உக்கி போய் கிடக்கு பார்த்தீங்களா? அப்போ இது வந்து வேறு லெவலில் செய்கிறான். Okay role.